எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடற வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே. எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடற வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே. அத்தனையும் தாண்டி காலை முன்வையடா, அத்தனையும் தாண்டி காலை முன்வையடா, நீ அஞ்சாது கடமையிலே கண் வையடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உனை உணர்ந்து செல்லடா. ஆ, சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா. வணக்கம், நான் உங்கள் கரண் France இலிருந்து. இன்றைக்கு போகிற பதிவு பஸ் சம்மந்தப்பட்ட பதிவு. நான் தொடர்ந்து போட்டுருக்கிறேன். நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் வந்து இது சம்மந்தமாக நிறைய விஷயங்களை என்னிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்றீங்க. சந்தோஷமாக இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று உறவுகள் வந்து பஸ் லைசன்ஸ் எடுத்து போட்டார்கள். இப்போ நிறைய பேர் வந்து அதுக்கு சம்மந்தமாக படிச்சு கொண்டிருக்கிறேன். எனக்கு சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். France இல் உள்ள உறவுகள் பஸ் சம்மந்தமாக பஸ் லைசன்ஸ் எடுக்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் முயற்சி செய்யுங்கள், அதுக்கான பலன் கிடைக்கும். உங்களோட கார் லைசன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக பஸ் லைசன்ஸுக்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். நான் தொடர்ந்து பதிவு போடுவேன். என்ன சொன்னால் ஏற்கனவே போட்ட பதிவு வந்து பின்னுக்கு போய் கொண்டிருக்கிறதுனால அப்போ புதுசாக போடைக்கிற வந்து புதுசாக வர்ற உறவுகளுக்கு அது தெரியும். அதனால தான் இந்த பதிவு. முயற்சி செய்யுங்கள். பஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னு சொன்னால் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். உள்ளுக்குள்ளே வந்து உங்களோட ஃபோன் நம்பரை போடுங்க, நான் உங்களோட கதைக்கிறேன். France இல் உள்ள உறவுகளுக்கு தான் முக்கியமாக சொல்கிறேன். என்ன சொன்னால் நான் France இல் இந்த பஸ் இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறதுனால வந்து அது சம்மந்தமான பதிவுகளை போட்டுருக்கிறேன். முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். உங்களோட கார் லைசன்ஸ் இருக்குமா இருந்தால் பஸ் லைசன்ஸுக்கு முயற்சி செய்யலாம். பிரெஞ்சு வந்து ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். அப்புறம் போய் படிக்க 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 உங்களுக்கு வந்து பிரெஞ்சு வந்து அப்புறம் நார்மலாக ஓரளவு கதைக்க வந்துடும். இப்போ வந்து கொஞ்சம் கூச்சம், பயம், நாங்கள் சரியாக கதைக்கிறோமா பிரெஞ்சுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும். அப்படி இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சதை கதைங்கோ, கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். முயற்சி செய்யுங்கள். பஸ் லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட பதிவு தொடர்ந்து போடுவேன், பாருங்கள். வேறு என்ன ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். விடிய காலையில் குளிராக இருக்குது, காற்றடிக்குது, மழை இருந்தாலும் வேலை முக்கியம் தானே. அதால் வேலையில் தான் இந்த பதிவை போடுறேன். சந்திப்போம். பாய் பாய்.